அண்மை செய்தி, அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணிக்கு எதிரான டெண்டர் முறைகேடு வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு டிசம்பர் 4ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது சென்னை, கோவை மாநகராட்சிகளில் பல்வேறு பணிகளுக்கு ஒப்பந்தங்கள் வழங்கியதில் சுமார் 98 கோடியே 25 லட்சம் ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்படி பிறப்பித்திருந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என்று லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எதிராக அறப்போர் இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இரு IAS அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதி கேட்க 19 மாதங்கள் எடுத்துக்கொண்டது ஏன் என விளக்கம் அளிக்கும்படி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது வழக்கில் 3 அதிகாரிகள் புலன் விசாரணை அதிகாரிகளாக இருந்துள்ளனர். அவர்களின் தனித்தனி மனுக்கள் தாக்கல் செய்ய வேண்டியுள்ளதால் அவகாசம் வழங்க வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் கோரிக்கையானது விடுக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழக்கின் விசாரணையை டிசம்பர் 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.